வெல்லூர் திருக்காமேஸ்வரர் கோவில் மகாலட்சுமி சிவபெருமானிடம் ஐஸ்வர்ய மகுடம் பெற்ற தலம் இது. திருச்சி மாவட்டம் குணசீலம் கோவிலை அடுத்து musiri க்கு அருகில் உள்ள ஊர் வெள்ளூர் ஆகும். இத்தலத்து இறைவன் திருக்காமேஸ்வரர், இறைவி சிவகாமசுந்தரி ஆவார். வேறு எந்த சிவாலயத்திலும் இல்லாத வகையில் இங்கே மகாலட்சுமி கோவில் கொண்டிருப்பது இத்தலத்தின் தனிச்சிறப்பாகும். கோவிலின் குபேர பாகத்தில் மகாலட்சுமி தவம் செய்யும் கோலத்தில் ஐஸ்வர்ய மகாலட்சுமி என்ற திருநாமத்தோடு சிவலிங்கத்துடன் கூடிய ஸ்ரீவத்ச முத்திரை பதித்த ஐஸ்வர்ய மகுடத்தை தலையில் சூட்டியவாறு பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்தனர். அந்த அமிர்தம் தேவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும் என எண்ணிய மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார். அசுரர்களை மயக்கி லவண சமுத்திரம் எனும் உப்பு நிறைந்த கடலில் அசுரர்களை மூர்ச்சையாகும்படி செய்துவிட்டு திரும்பும்போது சிவபெருமானின் பார்வையில் மோகினி தென்பட்டாள். மோகினியின் அழகைக் கண்டு சிவபெருமான் மோகிக்க ஹரிஹரபுத்திரர் எனும் ஐயப்பன் அவதரித்தார். இதை கேள்விப்பட்ட மகாலட்சுமி கோபம் கொண்டு வைகுண்டத்தை விட்டு வெளியேறி பூலோகம் வந்தாள். இங்கு வில்வாரண்ய கஷேத்திரம் எனும் வெள்ளூரில் மகாலட்சுமி சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து தவம் செய்யலானாள். பல யுகங்களாக தவம் செய்தும் சிவபெருமான் காட்சி தரவில்லை. உடனே மகாலட்சுமி தன்னை வில்வமரமாக மாற்றிக்கொண்டு சிவலிங்க திருமேனியில் வில்வமழையாக பொழிந்து சிவபூஜை செய்தாள். பூஜையில் மகிழ்ந்த சிவபெருமான் மகாலட்சுமியின் முன் தோன்றி ஹரிஹரபுத்திர அவதாரத்தின் நோக்கத்தை விளக்கி கூறி மகாலட்சுமியை சாந்தப்படுத்தினார். பின் மகாலட்சுமியை ஸ்ரீவத்ச முத்திரையுடன் கூடிய சாலகிராமமாக மாற்றி மகாவிஷ்ணுவின் இதயத்தில் அமரச் செய்து மகாவிஷ்ணுவின் திருமார்பில் நிரந்தரமாக இடம்பெற செய்தார். வில்வ மரமாக தோன்றி வில்வ மழை பொழிந்து சிவபூஜை செய்ததின் பலனாக இத்தலத்தில் மகாலட்சுமிக்கு ஸ்ரீவத்ச முத்திரை பதித்த சிவலிங்கத்துடன் கூடிய ஐஸ்வர்ய மகுடத்தை அளித்து மகாலட்சுமியை சகல செல்வத்துக்கும் அதிபதியாக்கினார். இத்தலத்திலேயே தங்கி இங்கு வரும் பக்தர்களுக்கு அவரவர் பாவ புண்ணியத்திற்கேற்ப செல்வத்தை அருளும்படி கூறினார். இங்கு ஐஸ்வர்ய மகாலட்சுமிக்கு அபிஷேகம் செய்யும் முன் வில்வ மரத்துக்கே முதலில் பூஜை செய்கிறார்கள். மகாலட்சுமிக்கு ஐஸ்வர்ய மகுடத்தை அருளியதால் இத்தல இறைவனுக்கு ஐஸ்வர்யேஸ்வரர், லட்சுமிபுரீஸ்வரர் என்ற பெயர்களும் உண்டு. சுக்கிரன் ஈசனை வழிபட்டு யோகத்திற்கு அதிபதியானதும் குபேரன் தனாதிபதியானதும் இத்தலத்தில்தான் என தலபுராணம் கூறுகிறது. 33 கோடி தேவர்களும் தினமும் ஆகாய மார்க்கமாக இங்கு வந்து ஈசனை வழிபடுவதாக ஓலைச்சுவடிகளில் காணப்படுகிறது. ஈசன் மன்மதனை மன்னித்து அரூப அழகுடலை அளித்ததால் சிவபிரான் திருக்காமேஸ்வரர் என்றும் மன்மதனுக்கு வைத்தியம் அருளியதால் வைத்தியநாதராகவும் பெயர் பெற்றார். தங்கம் வெள்ளி நகை செய்பவர்கள் தங்கள் தொழில் அபிவிருத்திக்காக இங்கு வருகிறார்கள். சுக்கிர தோஷமுடையவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்கும். கடன் தொல்லைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப் பெறலாம். தாமரை மலர் சாற்றி அட்சய திருதியை அன்று மகாலட்சுமியை வழிபட்டால் சகல செல்வங்களும் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.